என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா கடுங்கோபத்தில் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எதிரியை அழிக்க வந்திருக்கின்ற இந்த வராகி அம்மாவை தாமதிக்காமல் நீ உள்ளே அழைக்க வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய எதிரியை அழிக்க வேண்டும் என்றால் நீ அவர்களின் இல்லத்திற்கு செல்லாமல் என் இல்லத்தின் வாசலுக்கு எதற்காக வந்தாய் என்று. என் குழந்தையே, நான் உன் இல்லத்திலிருந்தே அவர்களின் கதையை முடிக்க வேண்டுமென்று வந்திருக்கின்றேன். சர்வ சாதாரணமாக என்னை எண்ணி உனக்கு இவர் கொடுத்த கஷ்டங்களுக்கும் அவர்களுக்கும் நான் கொடுக்க போகின்ற தண்டனை என்ன என்பதையும் உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? எல்லாம் உன் கண் முன்னால் நடந்தேற வேண்டும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு நான் தண்டனை கொடுத்து சென்று விட்டாயானால் உனக்கு என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று தெரியாமல் போய்விடும். அவர்கள் செய்த தவறுக்காகத்தான் அவர்கள் தண்டனையை அடைந்திருக்கின்றார்கள் என்று உனக்கு புரியாமல் போகும். அப்படி இருக்கும்போது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்போதும் சரியான புரிதலோடு அம்மாவின் ஆசிகளோடு நீ ஒவ்வொன்றையும் எடுத்து வைக்க வேண்டும். யார் என்ன நினைக்கிறார்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், சுற்றி வந்து வேண்டுமென்றே உன் மனதை எந்த நிலையில் அளிக்கிறார்கள் என்பதை எல்லாம் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால் வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் துன்பங்களையும் கொடுத்தும் உன் கண்ணீரை கண்டு உன் முன்னால் வேதனைப்படுவது போல நடித்து காலத்தை ஓட்டியிருக்கிறார்கள் சிலர். என் பிள்ளையே, இந்த அம்மாவின் அன்பு பிள்ளை அல்லவா? இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற துரோகங்களையும் வேறேறு நேரம் வந்துவிட்டது. ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது அதிலிருந்து அதனால் என் பிள்ளை என்னவென்ன பாதிப்புகள் வரும் என்பதையும் யோசித்து நான் ஒருவருக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கிறேன் என்றால், அப்படியானால் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது நீ படுகின்ற வேதனைகள் எதையுமே நீ எப்போதுமே மறக்க கூடாது. நாளை உனக்கு சூழ்நிலைகள் மாறும்போது மீண்டும் அவர்களோடு பேசுகின்ற நிலை வரும்போது அவர்களோடு நீ பேசிக் கொண்டிருக்க கூடாது. அதற்காகத்தான் உன் அம்மா இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்திருக்க சொல்கிறேன். சில நேரங்களில் இதையெல்லாம் மறந்து மீண்டும் பழையபடி அவர்களோடு பேச தொடங்கிவிட்டாய்.
அதனால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏனென்றால் கஷ்டத்தை கொடுத்தது நான் தானே, அவர்கள் அனுபவித்தார்கள் தானே, அது காலத்திற்கு மறக்காமல் இருக்கும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் கொண்டு வந்து அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எதையெல்லாம் செய்ய நினைத்தேன் என்று தோற்று போனேன் என்பதையும் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் இந்த அம்மாவின் உதவிகளை மட்டும் நம்பிக்கொண்டிருந்த என் குழந்தை, இடையில் வந்த சில மனிதர்களை நம்பி உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை என் பிள்ளை நுழைத்து விட்டாய். அந்த நொடிபொழுதில் இந்த அம்மா உனக்கு அந்த துன்பத்திலிருந்து மீட்டெடுத்து பல முயற்சிகளை செய்த போதெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை மன்னித்து உன் வாழ்க்கையில் சேர்த்து கொண்டாய். இப்போது அவர்களை ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து விட்ட பிறகுதான் மீண்டும் அவர்களை நிறைவு கூறுகின்றாய். அப்படியானால் இவர்கள் எப்போதும் திருந்தவில்லை. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வேதனைகளை கொடுக்கத்தான் போகிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி யோசிக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் சற்று சிந்திக்க வேண்டும். அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்க கொடுக்க உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தெய்வத்தையும் உனக்கு உதவி செய்ய வந்தாலும் ஒரு அடி பின்வாங்கி நிற்கக்கூடிய நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திற்கு மீண்டு வர வேண்டிய நேரம் வந்து விட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட துன்பத்திலிருந்து தெளிவுபடுத்த பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு வந்துவிட்டது. எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கான நான் தரப்போகின்ற உண்மைகளை சரியென்று ஏற்றுக்கொண்டு நீ நிச்சயமாக இனி இந்த ஆபத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். தானாக சென்று சிரிக்கும் போது அம்மா உனக்கு அறிவுரைகளை தான் வழங்க முடியும். மீண்டும் மீண்டும் அதையே நீ செய்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னை காப்பாற்ற யாராலும் வர முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மா என்றும் உனக்கு துணையாக நிற்கும் தெய்வம் அல்லவா? உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீய வினைகளை எல்லாம் நான் விரட்டி அடிப்பேன். ஆனால் வேண்டுமென்றே நீயாகவே அழைத்து வரக்கூடிய தீய வினைகளை நான் என்ன செய்ய முடியும்? அவர்களின் குணங்களில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நீ தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அவர்களை நீ அழைத்து வருவதாய் என்பதையும் அவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவாய் என்றால் நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும் என்பதையும் சற்று நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக வாழ்க்கையில் எல்லாம் அங்கே நிறைவேறாமல் தவிர்க்கும் போது சுற்றி இருக்கின்ற இவர்களினுடைய ஆட்டம் தொல்லை உனக்கு வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு கட்டத்தை நாம் நகர்த்தி செல்ல மாட்டோமோ, ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் அடுத்த நிலையை அடைந்து விட மாட்டோமோ என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் தங்க பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் நீ இந்த அம்மாவின் வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. ஆபத்து அதிகமாக சூழ்ந்து வந்துள்ளது என்பதையும் அதை உணர்வதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நான் தேடி தேடி பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, எந்த விஷயத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரத்தை நான் உன்னை சுற்றி நோக்கி உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். முதலில் அதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் இனி எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லை என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். நிச்சயமாக எதுவாக இருந்தாலுமே நிரந்தரமில்லாத வாழ்க்கைதான். இதற்கு இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களை பார்க்கும்போது வாழ்க்கை என்பது ஒரு முறை தான் என்பதையும் புரிந்து கொண்டு நாம் சந்தோஷமாக வாழ நினைக்கும் போது எதற்காக இவர்கள் மேலும் மேலும் நமக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்று உனக்குள் உருவாகுகின்றதல்லவா? இந்த எண்ணங்களை எல்லாம் சரி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றங்களை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான தருணத்தை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதியாக செய்யப்படட்டும் ஏற்படும் என்பதையும் நீ கட்டாயம் புரிந்து கொள்வாய். இந்த அம்மா உன் இல்லத்தில் இருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, இந்த நிலையை நீ அடைய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திற்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திலிருந்து நீ வாழ்க்கையை மீட்டு வந்துவிடக் கூடாது, அந்த விஷயத்தை நான் அவர்களுக்கு நடத்துவேன் என்று. கஷ்டம் ஏமாற்றம் என்றால் என்ன? வாழ்க்கையில் சோதனைகள் என்றால் என்ன? மற்றவர்களை நம்ப கிடைக்கின்ற ஏமாற்றத்திற்கு என்ன பலன்? அனைத்தையும் நான் வேண்டுமென்று எப்படி உனக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்க புறப்பட்டு வந்தார்களோ அதுபோல அவர்களின் வாழ்க்கையிலும் இது போன்ற பிரச்சனைகளை கொடுப்பேன். எதற்கும் என் குழந்தை சற்றென்று கலங்கி விடாதே. அம்மா இருக்கும் வரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த விஷயத்திற்காகவும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற உன் அம்மா உன்னை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களையும் எதிர்பாராத நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்னை நம்பி வந்துவிட்ட என் பிள்ளை நீ ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னவென்று கிடைக்கும் என்பதையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை பெற நினைக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்காக நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நேரமும் உன் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? இந்த அம்மா உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறேன் என்பதை தெரிகின்றதா? என் தங்க பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென பல நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதிர்பார்ப்பதை விட சிறப்பான பல நல்ல விஷயங்களை கொடுக்கத்தான் நான் முயற்சி செய்கின்றேன். நம்பிக்கொண்டு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் பார்வை உனக்கு நேரடியாக கிடைக்கின்றது. இந்த எதிரியின் துரோகங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக அழியும் தருணம் வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைக்கும் என்றும் நீ சரியானதை பெற்றுக்கொள்வாய். அம்மா இருப்பதை நினைத்தாலே போதும், சுற்றி இருக்கின்ற பயமெல்லாம் சுழன்றடித்து ஓடிவிடும். அதனால் என் பிள்ளை அம்மா உள்ளத்தில் நிலைத்திருக்க செய்ய என்றும் உன் வாழ்க்கை நடத்துகின்ற உண்மைகளை உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்கள் உன்னை விட்டு ஓடுகிறது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள். நீ என்ன நினைத்தாலும் இந்த அம்மா உனக்கு உறுதுணையாக நிற்பேன். உனக்கு எப்போதும் உனக்கு துணையாக இருந்து நல்லதே நடக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.